எவனாயிருந்தா எனக்கு என்ன? எவனாயிருந்தா எனக்கு என்ன? நாங்கள் மர்மம், நாங்கள் வலிமை, அவர்கள் விளம்பர சதகாவை எதிர்த்து நிற்போம். என்னை பிடிச்சா பிடி, என் முடியை தொடக்கூட முடியாது. நாம் ஒன்று படுவோம். நீ கெட்டவன் என்றால் நான் உன் வில்லன். எவனாயிருந்தா எனக்கு என்ன?
சொல்லி நிறுத்துங்களேன்டா.
கேடு கெட்டவனை கேடு கெட்டவன்.
அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாருடா.
விளங்கிச்சா? நல்லா பாருங்க, இந்த ஐக்கிறான். இவன் வந்து எப்படின்னு சொன்னா கேடு கெட்டவன்லையும் கேடு கெட்டவன். நல்லா பாத்துக்கோங்க, சரியா? சரி, இவர் டீட்டெயில்ஸ் சொல்லணும்னு சொன்னா எங்கள்கிட்ட ஆதாரத்தோட நிறைய இருக்குது. இவர் எப்படி கனடாக்கு போனாரு, ஊர்ல என்ன பிசினஸ் பண்ணினாரு, முஸ்லிம்களை ஏமாத்தி எப்படி உழைச்சாரு, கனடாக்கு உம்மா ஃபேமிலி எல்லாம் எடுத்தாரு, ஃபேமிலியோட கனடால ஈகிறாரு, இப்படி பலப்பட்ட விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். சரியா?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. முஸ்லீமா பிறந்து முஸ்லீமா வாழ்ந்து முஸ்லீம்களை காட்டி கொடுக்குற சில துரோகிகள் இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்தது தான் இந்த கிழட்டு மூதேவி. மன்னிக்கணும், இவனை மாதிரி ஆளுக்கு அப்படி தான் பேச வேண்டிய நிலைமை. ஏன்னா எங்களோட இனத்தையே காட்டி கொடுக்குற நாய் இது. இவன் பேர் வந்து ஷிஹார், அக்குரனில் இருக்கிறான். இந்த நாய் அக்குரனுக்கே கிடைச்ச ஒரு சாபக்கேடு. அக்குரனுக்கு மட்டும் இல்லை, ஸ்ரீலங்காக்கு கிடைச்ச முஸ்லீமுக்கு கிடைச்ச பெரிய சாபக்கேடு தான் இவன். உதாரணத்துக்கு சொல்ல போனால் டொன் பிரசாத், மற்ற சாலியா ரணவக்க, அமித் வீரசிங்க, அவங்க எல்லாம் இவனுக்கு நான தம்பி மாதிரி, இன்க்ளூடிங் மண்டபஜிலி. இந்த மூதேவிக்கு நான் வந்து கடைசியில் ரிப்ளை தாரேன். இவனுக்கு எங்களோட டீம் மெம்பர் ஒரு ஆடியோ ஒன்று பேசிக்கிறாரு, அதை முதல்ல கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மை மக்களே, ஒத்தர் அக்குரணையை சேர்ந்த சிஹார்ன்றவர் இடுப்புல சீவன் இல்லாத கிழட்டு வேச புள்ள உண்டு ஜப்பான்ல போய் தீக்கிறாரு. உலகத்துக்கு தெரிஞ்ச அக்குரணையில ஒரு கல்யாணம், உலகத்துக்கு தெரியாத ரெண்டு கல்யாணம் முடிச்சுக்கிறாரு ஜப்பான்ல போய்த்து. பேங்க் லோன் எடுக்கிறதுக்காக வேண்டி, சல்லிக்காக வேண்டி, பேங்க் லோன் எடுக்கிறதுக்காக வேண்டி அங்க போய்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இவர். ரெண்டு கல்யாணம் அங்க முடிச்சுக்கிறார். ஒரு கல்யாணம் முடிச்சு ஒரு அமௌண்ட் எடுத்து அவளை டிவோர்ஸ் பண்ணி திருப்பி இன்னொண்ட முடிச்சு அவளோட வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. ஹராத்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இவர். இவர் வந்து தேவையில்லாத மாதிரி எங்கட ஒன்னாஸ் நஸ்ரின் நானாக்கு இவர் வீடியோ போடுறாரு. அது சொல்றாரு, பொய் பொய்யா சொல்றான். உனக்கு பேச அந்த மண்டை பஜிலிக்கிறான், மண்டை பஜிலி செம்பு தூக்கிறாய். கோட்டாக்கு 2019ல சூத்து கொடுத்த வேசாம வைக்கிறான். அடே பொண்ணாமவன் மண்டை பஜிலியோட சல்லி 5 லட்ச ரூபா எடுத்துட்டு ஃபேக் ஐடி திறந்து நீ இப்படி போடுன்னு சொன்ன மண்டை பஜிலிக்கு செம்பு தூக்குற பொண்ண சியார் புண்டா மவனே, கிழட்டு வேசா மவனே, ஜப்பான்ல இருந்து கொண்டு உலகத்துக்கு தெரியாம ரெண்டு கல்யாணம் முடிச்சு உன்ட பொம்பளை விட்டு அலாலா முடிச்ச பொண்டாட்டி புள்ளைக்கு தெரியாம அங்க ரெண்டு கல்யாணம் முடிச்சிக்கிற உண்ட சொங்கி வேச புள்ள நீ நஸ்ரீனானா பத்தி பேசுறாய், உனக்கு என்ன தகுதிடா ஐக்கி? நீ ஒரு உம்மாக்கு ஓத்து பெத்தவனா இருந்தா மூஞ்ச காட்டி பேசுடா. உன்னோட வயசா புடிச்சா நாங்க தெரியாதுன்னு நினைச்சிட்டியா எங்களோட டீமை பத்தி? நீ எங்களுக்கெல்லாம் சேர்த்து தாண்டா ஏசுறாய். நஸ்ரீனானாக்கு, சம்சமுக்கு, NKKN டீமே சேர்த்து தாண்டா நீ ஏசுறாய். அடே பொண்ண புழுக்க வேச புள்ள, சாவுற வயசுல நிம்மதியா வீட்டுக்கா வீக்காம தேவடியா வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாய். நீ தேவடியா பவ, தேவடியா மவனே, பொண்ண ஹராத்துல பிறந்த ஹராங்குட்டிகள். நீ ஒரு உம்மாக்கு பிறந்தவனா இருந்தா நேர்ல வாடா கொழும்புக்கு, கொழும்புக்கு வா, நான் காட்டுறேன் நான் தாருன்னு சொல்லி உனக்கு. எங்களுக்கு ஏசுறாய் நீ. என்ன ஆசிப் அஸ்லாம் செய்யறானா? ஆசிப் அஸ்லாம் என்னத்தை செய்யறான்? அப்பா புள்ளையில காட்டி சம்பாதிக்கிறான். அவன் பிச்சை எடுத்து சம்பாதிக்கிறான். அடுத்தவனை காட்டி காட்டி சம்பாதிக்கிறான். ஒத்தன மானத்தை வித்து சம்பாதிக்கிறான். பொண்ண ஹராங்குட்டி. என்ன நஸ்ரீனா பத்தி என்னடா பேச தகுதிக்கு? அடே உனக்கு என்னதுக்கு அவர் அக்கௌண்ட்டை நாங்கள் டீட்டெயில் காட்டணும். அடே அவர் செய்யற அல்லாவுக்கும் அவருக்கும் தெரிஞ்சா போதும். ஊரலகத்துக்கு காட்ட தேவையில்ல. மண்டை பஜிலி மாதிரி களவெடுத்து சம்பாரிச்சு தின்றன் அவனே மாதிரி எங்களுக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஹராத்ல பிறந்த ஹராங்குட்டிவல் என்ன மண்டை பஜிலி 5 லட்சம் தந்தேன்னு சொல்லி ஃபேக் ஐடி திறந்து நீ வீடியோ போடியா? சீவங்கட்ட முண்டாமவனே, பொண்ண வேச புள்ள, சல்லிக்கு பீத்தின்ற நாயே, கோட்டாக்கு சூத்து கொடுத்தாய், இப்ப மண்டை பஜிலி சூத்து கொடுக்குறாய். அந்த அக்கூர்னா ரியாசிக்கிறான், இப்ப அந்த எலெக்ஷன் கேட்கிறான். அந்த புண்டாவனை சேர்ந்து செஞ்சு சொல்லி நீ எவ்வளவு அந்த ஃபேக் ஐடி திறந்து இவருக்கு இப்படி ஏசு, தேவையில்லாத மாதிரி ஏசு. அடே என்னடா நீ அந்த வேலை செய்யற பொம்பளையனை சேர்த்து நீ தேவடியா போயன்னு சொல்லி போட்டு கொண்டிருக்கிறாய். நீ ஃபேக் ஐடி திறந்து ஹராத்ல பிறந்த ஹராங்குட்டிவேல். அடே நீ ஒரு உமாக்கு பிறந்த ஓத்து பெத்தவனா இருந்தா உன மோத்த காட்டி வா, லைவா லைவா. நஸ்ரினானா எப்படி ஆம்பளை மாதிரி தைரியமா வந்து காட்டுறாரு, அதே மாதிரி வந்து நீ பேசு. வேறேஞ்சா இந்த புணுக்க. அடே அவர் எங்கடா கனடால இருக்கிறார், அதுவும் போயிட்டா. மண்டபஜிலிக்கு எங்கடா தங்கச்சிக்கு, அதுவும் போயிட்டா. அடே அவன் சொல்லி தந்ததை நீ தலைகீழாலேடா நீ சொல்லி பேசுறாய். நீ மனுஷனாடா. அடே அடே சிஆர் புண்டாமவனே, கலட்டு வேச புள்ள. டையையும் மூஞ்சிக்கு மேக்கப்பையும் பீச்சிங் பவுடரை போட்டுக்கொண்டு இருக்கிற நாய் நீ. ஜப்பான் குட்டியை முடிச்சு கொண்டு பேங்க் லோன் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நீ பேச வாரியாடா? உனக்கு என்ன தகுதிடா ஐக்கு நஸ்ரீனானா பேச பத்தி? அவரை பத்தி பேசுறது உனக்கு என்னடா தகுதிக்கு? அவரை எவ்வளவு விஷயம் செஞ்சேன்னு சொல்லி உலகத்துக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்ல. படைச்ச அல்லாக்கும் அவருக்கும் தெரிஞ்சா போதும். விளைஞ்சா மர்ம நாள் அது கூட நன்மையை அவர் எடுத்துக்கொள்ளுவாரு. நீ எல்லாம் பேச வாரீங்க. கிழட்டு வேச புள்ள, நீ அம்மா கடக்க ஸ்ரீலங்கால காலை மட்டும் வச்சு இரி, அதுக்கு புறம் நீக்கிடா சக்கிலி வேச புள்ள.
மண்டை பச்சிகளுக்கு செம்பு தூக்குற வேச புள்ள பொண்ண ஹராத்துல பிறந்த ஹராங்குட்டிவல் என்ன சேர்ந்தா கேம் அடிக்கிறீங்க? நாங்க அடிக்கிறோம். இப்ப அவனுக்கு காசு ஒண்ணு வராது. அவன் சொல்லியா நீ பேசுற, நல்லா செம்பு தூக்குறாயிடா. மண்டை பச்சில தங்கச்சியா முடிச்சு தரல, ஐத்தா அவரை வச்சு செய்யறமா. அடே எப்படியா கொண்ட தேவடியா பயல்டா நீண்டா. ஓண்ட வாப்பா ஒரு உமாக்கு பெத்த இல்ல, நீ 10 பேருக்கு ஓத்து பெத்தவன் நீயும் அவனும் ஒரு நீயும் எல்லாம் ஒரு ஜாதி. அதை நினைவு வச்சுக்கோ. நாய்ப்பால் குடிச்சு வளர்ந்தவன்டா நீங்கள் சக்கிலியன்வல். நீ ஒரு உமாக்கு பிறந்தவனா இருந்தா லைவ் வீடியோ போட்டுட்டு கொழும்புக்கு வாடா நீ, நான் தாருன்னு சொல்லி உனக்கு காட்டுறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. மை மக்களே, உங்களுக்கு தெரியும் எங்களோட வன்னாஸ் நஸ்ரின் நானா அவர் மாஷா அல்லாஹ் அவரோட பேஜில் ஒரு நல்ல சேவை செஞ்சு கொண்டு வரார். அவரை நாங்கள் மிச்ச காலமாக ஃபாலோ பண்ணி கொண்டு வாரோம். மாஷா அல்லாஹ் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், அவர் வந்து ஸ்ரீலங்காவில் முஸ்லீம்களுடைய ஜனாசா எரிக்கப்படக்கூடிய நேரத்தில் கூட யூகேல ஆர்ப்பாட்டம் செஞ்சார். அதே போல் பலஸ்தீன் மக்களுக்காக வேண்டி ஆர்ப்பாட்டம் செஞ்சார். அதே போல் நல்ல விஷயங்களுக்கெல்லாம் உதவி செஞ்ச ஒரு மனிதர் அவர். இப்போ அந்த மனிதனுக்கு சேத்து பூசுறதுக்காக வேண்டி சில சில முனாஃபிக்குகள், நயவஞ்சகன்கள் இவனுவல் வந்து அவரோட வீடியோ எடுத்து அதுக்கு வாய்ஸ் போட்டு எடிட் பண்ணி அவர் ஒரு கேவலமான நிலைமைக்கு தள்ள பார்க்குறாங்க. ஆனால் நஸ்ரீனானா பற்றி மக்களுக்கு தெரியும். இந்த வன்னாஸ் பேஜை செய்யக்கூடிய இந்த நஸ்ரீனானா பற்றி மக்களுக்கு தெரியும். இவர் எப்படியாப்பட்டவர், இவர் என்ன வகையான நலவுகள் செஞ்சிக்கிறாரு, எத்தனை மதரசாக்களுக்கு உதவி பண்ணிக்கிறாரு, இவர் எத்தனை மதரசாக்காக வேண்டி ஃபைட் பண்ணிக்கிறாரு. இந்த கடைசி எங்களோட மண்டபஜிலி மரசி மூதேவிக்காக வேண்டியும் குரல் கொடுத்தவர், இன்னமும் குரல் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறாரு. அந்த நஸ்ரீனானோட தாயம் அந்த மண்டபஜிலி மரசி மூதேவி நாசமாக போனவன் கேவலமாக இழிவாக பேசினான். ஆனாலும் அவர் கைவிடல, அவர் நல்ல விடயங்களை செஞ்சு கொண்டு தான் இருக்கிறார். மாஷா அல்லா. அந்த நஸ்ரீன் நானவை கேவலப்படுத்த நினைக்கிறவனுக்கு நாங்கள் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்குது, நீ என்னத்தை கேவலப்படுத்தினாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் உனக்கு பதில் தரணும்னு சொல்லி தான் நாங்கள் பதில் தாரோம். ஏன்னு சொன்னால் நீ கேவலப்படுத்தினத்தில் அந்த மனுஷன் கேவலமடைய போகிறது இல்லை. அந்த மனிதர் யாருன்னு முழு சமுதாயத்துக்கும் தெரியும். மாஷா அல்லா நல்ல வேலைகள் ஈடுபாட்டுப்பட்டு கொண்டு வந்து வரக்கூடிய ஒரு மனிதர். அந்த மனுஷருக்கு நீ எவ்வளோ சேர்த்த பூசினாலும் சேர்த்து பூசிப்படாது. ஏன்னு சொன்னால் மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் உனக்கு ரிப்ளை தர காரணம் ஏன்னு தெரியுமா? நீ வந்து செஞ்சதுக்கு பிரச்சனை இல்லை, விளங்குதா? நீ செஞ்சதுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் ஒரு மனுஷன் செய்யக்கூடிய நலவுகளை நீ பேசி போடு, பொய்யை பேசாத, உண்மையை பேசு. அவர் ஒரு தவறு செய்கிறாரா உண்மையை சொல்லி போடு. நீ வந்து எவனெவனுக்கோ கைக்கூலியாக இருந்து அவன் சுயலாபத்துக்காக வேண்டி இல்லாத பொல்லாத பேசாத. அடே நாங்கள் இந்த பேஜுகளில் நாங்கள் தைரியமாக பேசுகிற காரணம் கள்ளன் சரியாக மாட்டிப்பட்டா தான், ஆதாரபூர்வமாக மாட்டிப்பட்டா தான் நாங்கள் பேசுகிறோம். அதே மாதிரி நஸ்ரீன் நிசாம்டீன், யூகேல வாழக்கூடிய இந்த நஸ்ரீன் நிசாம்டீன் ஒன்னாஸ் பேஜ் செய்யக்கூடியவர் களவெடுத்தாரா தைரியமாக ஆதாரத்தோட போடு. நாங்கள் போடுற மண்டை பதிலிக்கு ஆதாரத்தோட யார் யாரெல்லாம் கள்ள கபடத்தனம் செய்கிறாங்களோ அவங்கள நாங்கள் ஆதாரத்தோடு தான் போடுறோம். அது சும்மா டிக்டாக்ல வந்து தேவையில்லாத பொய்யை பேசி போடாதீங்க.
உனக்கு அதுதான் ரிப்ளை. என்னன்னு சொன்னால் அவரை பற்றி முழு முஸ்லீம் சமுதாயத்துக்கும் இலங்கையில் வாழக்கூடிய முழு முஸ்லீம் சமுதாயத்துக்கும் தெரியும் அவர் யார் என்றது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மை மக்களே, இந்த சிஹார் சொல்கிறவன் வந்து கோட்டாக்கு மற்றது மைந்தைக்கு நல்ல கடைக்கு போனவன் தான் இவன். ஜனாசா எரிப்பு நேரம் கையை கட்டி பார்த்து கொண்டிருந்தான் எங்களுக்கு என்னண்டு என்னத்தை கொடுக்க இயலுமோ எல்லாத்தையும் கொடுத்துட்டான். அதை மட்டும்தான் கொடுக்கல, அது கொடுத்திப்பானோ எங்களுக்கு தெரியாது. ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு ஒரு ஜமாத்தையும் ஒரு ஒரு டைமில் ஒரு ஒரு இடத்துல போயிட்டு குத்திவிடுற நாய் இது. எப்படியும் இனம் இனத்தை சேரும்னு நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கிறோம். இவன் மண்டபஜிலி எல்லாம் கோட்டாக்கு மஹிந்தைக்கு கடைக்கு போனவன். இந்த ரெண்டு பேர்த்துல லிங்கை வச்சு இப்போ மண்டபஜிலி இவருக்கு கால் பண்ணி என்னை எப்படியெல்லாம் சீரழிக்கிறாங்க, ஜப்பானில் இருக்கிற நீங்கள் தான் எனக்கு இவருக்கு ஒரு வீடியோ போட்டு இவரோட மூஞ்சி மட்டும்தான் எனக்கு தெரியும், அதனால் இவருக்கு ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்ல போகல. இந்த சைக்கோ என்ன செஞ்சிருக்கி, எங்களோட நஸ்ரீன் நானுக்கு தேவையில்லாத மாதிரியெல்லாம் வீடியோ போட்டிருக்கு. இவன் நஸ்ரீன் நானுக்கு மட்டும் இல்லை, இவனுக்கு ரெண்டு பேஜ் இருக்கு. ஒன்று இந்த மூதேவிட ஓன் பேஜ், ரெண்டாவது சிஐடி சொல்லி ஒரு பேஜ் ஒன்று திறந்து டிக்டாக்ல இவனுக்கு பிடிக்காத ஆள்கள் எல்லாம் வாய்ஸை மாற்றி கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறான். அதிகபட்சமாக இதில் பொம்பளைகள் தான் நடக்கும். இந்த சீரழிஞ்ச கிழட்டு மூதேவி அக்குரண மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு நபர். அக்குரணையில் இவனெல்லாம் இவனுக்கு வந்து சைக்கோன்னு தான் சொல்கிறேன். என்ன செய்ய, மண்டை பஜ்லியோடு சேர்றதெல்லாம் சைக்கோவாக தான் இருக்கும். இப்போ மண்டை பஜ்லிக்கு வந்து இன்கம் வருது இல்லை தானே, யார் காரணம்? NKKN team, மற்ற சேம், மற்றது நஸ்ரீன் நானா, உங்கள் மூணு பேர் தான் முக்கியமான காரணம். அதனால் இவன் வந்து யாரை தூதுடுறேன்னு பார்த்தான். இன்னும் ஒன்று ரெண்டு மூணு சைக்கோ எல்லாம் அனுப்பினான். இப்போ கடைசியாக இன்னொரு சைக்கோ ஒன்று அனுப்பிக்கிறான். அவன் வந்து தஸ்லீம் சொல்லி அவன் பார்த்தா கட்டாரில் கசிப்பு காய்ச்சி டீபோர்ட் பண்ண பார்த்த ஒருத்தன். அந்த நாயுடு டீட்டெயில்ஸையும் எடுத்துட்டான். இவன் இப்போ ஒருத்தர் ஒருத்தராக தூது அனுப்பினான். அப்படி அனுப்புகிற லிஸ்ட்டில் வந்தவன் தான் இந்த ஷிஹார். இப்போ ஜப்பானில் இருக்கிறான். மஹிந்த ராஜபக்சக்கு மற்ற கோட்டாக்கு இவன் கடைக்கு மட்டும் போகல, ககுஸ்கு தண்ணி வச்சுக்கிறான்.
කවුරු හරි කියනවා නම් අපි රාජපක්ෂවරුන්ට කඩේ යනවා කියලා. ඔව් මන්ත්‍රීතුමනි, අපි රාජපක්ෂවරුන්ට කඩේ යනවා. මං එදත් රාජපක්ෂවරුන්ට කඩේ ගියා, අදත් යනවා, හෙටත් යනවා. ඒකට මට
இந்த சிஹார் நாயுட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? இவனுக்கு ரெண்டு பேஜ் இருக்கு. ஒரு பேஜ் வந்து இவன் ஓன் ஐடி, ரெண்டாவது ஃபேக் பேஜ் ஒன்றிக்கு. இவனுக்கு விருப்பமில்லாத ஆள்வலை அந்த ஃபேக் பேஜில் வச்சு தான் இவர் பழி வாங்குவார். ஸ்பெஷலாக இதில் இந்த லிஸ்ட்டில் மாட்டிப்பட்டே கூட லேடிஸ் தான். இவன் சீரழிக்க வாசி பொம்பளை.
அடியே மலட்டு வேச, ஊர்ல கல்யாணம் கட்டி மாப்பிள்ளைக்காரன் வீட்டுல வச்சுட்டு வேலைக்கு போனா நீ பக்கத்து வீட்டுக்காரனோட ஓக்க போயிட்டு, சரியா, மாப்பிள்ளைக்கு தெரியாம பாஸ்போர்ட் செஞ்சு வெளிநாடு வந்து வெளிநாட்டுலயும் ஒழுங்கா இருக்காம, சரியா, ஒழுங்கா இருக்காம எவனையோடைய சுண்ணிய சூப்பிட்டு, ஜன்னல் வழியா இருந்து சுண்ணிய சூப்.
இந்த நாய் எங்களோட வன்னாஸ் நஸ்ரீன் நானா கேகேன்ஸா ஒரு இவன் ஃபேக் பேஜில் போட்டுட்டான் ஒரு தேவையில்லாத ஒரு வீடியோ ஒன்று.
கேடு கெட்டவனை கேடு கெட்டவன் விளங்கிச்சா? நல்லா பாருங்க, இந்த ஐக்கிறான்.
இவன் வந்து எப்படின்னு சொன்னா கேடு கெட்டவன்லையும் கேடு கெட்டவன். நல்லா பாத்துக்கோங்க, சரியா? இந்த பேஜ் தான். ஏன்னு சொன்னா இவரு அடுத்தவங்களையும் கொடுக்க விட மாட்டாரு, இவரும் கொடுக்க மாட்டாரு, சரியா? இவர் சோசியல் மீடியால வந்து பேசுறாரு எப்படின்னு சொன்னா, ஆசிம் அஸ்லாமுக்கு அவனுக்கு வந்து மட அடிச்சு, அதே மாதிரி இவர் கடும் போக்குவாதி நிறைய இருக்குது, சரி. இவர் டீட்டெயில்ஸ் சொல்லணும்னு சொன்னா எங்கள்கிட்ட ஆதாரத்தோட நிறைய இருக்குது. இவர் எப்படி கனடாக்கு போனாரு, ஊர்ல என்ன பிசினஸ் பண்ணினாரு, தாடியையும் தொப்பியும் வச்சுக்கிட்டு முஸ்லீம்களை ஏமாத்தி எப்படி உழைச்சாரு, கனடாக்கு உம்மா ஃபேமிலி எல்லாம் எடுத்தாரு, ஃபேமிலியோட கனடால ஈகிறாரு, இப்படி பல பட்ட விஷயங்கள் எங்களுக்கு தெரியும், சரியா? எங்ககிட்ட ஈக்குது, டீட்டெயில்ஸ் ஈக்குது. உங்களுக்கு ஆதாரத்தோட நான் இதுக்கு போறேன், இவரை வச்சு செய்யறேன். இந்த குரூப்ல பாருங்க, டிக்டாக் பக்கம் இவர் ஆறாம விரட்டி அடிக்கிறதுக்கு நான் தயங்கமா. தேவடிய புண்டாம வந்தான். இவனுக்கு இப்படித்தான் பேசணும். ஏன்னு சொன்னா விபச்சாரம் செஞ்சு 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 பொம்பளைல வெளிநாடு கனடா அங்க இங்க அனுப்புறேன்னு சொல்லிட்டு காசெல்லாம் ஆட்டைய போட்டுட்டு, சரியா, எல்லாத்துல காசையும் சுத்தி எடுத்துட்டு கனடாக்கு ஓடி போயிட்டு ஒளிஞ்சிட்டு ஊருக்கு வர இல்லாம இருக்கிற பொண்ண வேஷமா வந்தான் இவன். விளங்கிச்சா? நல்லா பாருங்க இவன் மூஞ்சி புண்டைய, சரியா? இவன் தாடியையும் இவன் தொப்பியையும் நல்லா பாருங்க, சரியா? இந்தா, சரியா? இவன் இப்படி இருக்கிறவன் இப்ப எப்படி இருக்கிறான் தெரியுமா? ஆசிப் அஸ்லாம் அவன் எப்படின்னு சொன்னா, அவன் ரியல்டா, ரியலா அடுத்தவங்கள்ட்ட வாங்குறான். அவனுக்கிட்ட ஒரு ரூபா காசு இல்ல. அவன் சொல்றான் தானே, எனக்கிட்ட ஒரு ரூபா காசு இல்ல, அடுத்தவங்கள்ட்ட வாங்குறேன், இல்லாதவங்களுக்கு கொடுக்குறேன், ஆட்டோ எடுத்து கொடுத்தேன்னு சொல்றேன், ஊடு கட்டி கொடுத்தேன்னு. அடே அவன் டேலண்ட்ரா, சரியா? அவனை நம்பி சல்லி போடுறாங்க. அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறவங்க தான் சல்லி போடுறாங்க. அந்த சல்லி எடுத்து அவன் தேவையான வேலைகளை செஞ்சு கொடுக்குறான். இல்லாதவங்களுக்கு டொய்லெட்டா பாத்ரூமா ஏதோ ஒன்றை செஞ்சு கொடுக்குறான். இப்ப இந்த மத்ராசாக்கு இறங்கிக்கிறான். மத்ராசாக்கு இறங்கினத்துல அந்த பில்டிங்கை கட்டி முடிச்சு அவன்கிட்ட ஒரு ரூபா காசு இல்லடா, அவன்கிட்ட ஒரு ரூபா காசு இல்லை. அவன் அங்கால இங்கால வீடியோக்களை போட்டு அவங்க இவங்களோட காலில் விழுந்து எப்படியோ காசுகளை எடுத்து அவன் அக்கௌண்ட்டுக்கு வருது இல்லை காசு, ரவலத்துள்ளமா காலேஜுக்கு தான் வருது. அந்த காசை எடுத்து பத்திரமா அது சேர வேண்டிய இடத்துக்கு போயிட்டு சேர்ந்து அதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுட்டு போறாங்க. இதை நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்லாட்டி வெக்கப்படுறதா? இந்த மாதிரி கேவலம் கெட்ட நாய்களால எங்கட முஸ்லிம் சமூகத்துக்கே ஒரு அவமான கேடாகிது, சாஃபக்கேடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தேவடியா புண்டமானால வேரோட அடிபட்டு சாவுவான் இவன். கனடால ஒழுங்கா தொழில் இல்லாம இப்ப எல்லாம் உதைச்சு விரட்டுறாங்க. சரி, அந்த நேரம் ஆட்டையை போட்டு போன பொதுமக்கள்கிட்ட காசெல்லாம் எடுத்துட்டு போய் அமெரிக்கா, லண்டன், அங்கிங்க போயிட்டு செட்டில் ஆகிக்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து பிடிச்சி ஏத்துறாங்க, நாடு கடத்துறாங்க. சரியா? இவர் கிட்டத்துல இவர் ஊருக்கு வருவாரு. இவருக்கு ஊருக்கு வந்ததுக்கு போறோம், இவருக்கு ஈக்கி சாப்பாடு கொஞ்சம் பொறுத்துக்குங்க. சரி, நல்லா பாருங்க, இவர் பொறுப்பை பத்தி பேசுறாரு. அடுத்தவங்களுக்கு இந்த மௌலவிமாருக்கு வீடியோ போட்டு இவனோட ஒரு பொண்ணை வேஷமா உன்னத்தைக்கிறான். சரியா? ஆசிப் அஸ்லாமுக்கு தான் அவங்க மட அடிக்கிறே. இவர் வந்து மட அடிக்கிறது வந்து எல்லாத்துக்குமே. சரியா? இவன் என்ன சொல்லிக்கிறான்னு சொன்னா, இவன் வீடியோ எல்லாம் போயிட்டு பாருங்க. ஒரு முஸ்லிமானவன் வந்து இந்த டிக்டாக்ல, சரியா, நல்ல விஷயத்துக்கு தான் டிக்டாக் யூஸ் பண்ணுவானுங்க. இவன் பழைய டிக்டாக் எல்லாம் பார்த்தேன்னு சொன்னா கனடா பொம்பளைகளோட ஜங்கியோடையும் பெசியரோடையும் இவன் போட்டிக்கிற வீடியோ இருக்குது. விளங்கிச்சா? இவன் ஒரு தேவடியா, பச்சை தேவடியா. நீ இது வரைக்கும், சரியா, நீ இந்த சோசியல் மீடியால வந்து மட அடிக்கிறிய அடுத்தவங்களுக்கு, நீ ஆதாரத்தை போடுடா. ஒரு ரூபா காசு நான் இவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிறேன், இல்லாட்டி ஒரு ஊடு கட்டி கொடுத்துக்கிறேன், இல்ல ஒரு டொய்லெட்டை கட்டி கொடுத்துக்கிறேன், இல்ல ஒரு குடும்பத்துக்கு கல்யாணம் செஞ்சு வச்சுக்கிறேன், விதவை பெண்களுக்கு, இல்லாத ஆளுகளுக்கு உதவி செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஆதாரத்தோட ஒரு அமௌண்ட் போட்ட ரெசீட்டை போட இயலுமாடா உனக்கு? உனக்கு போட இயலுமா? ஏலாடா. ஏன்னு சொன்னா நீ வந்து பச்சை கள்ள புண்டாமாவன், மூஞ்சி புண்டைய பார்த்த விளங்க தூ பொறம்போக்கு புண்டாமாவனு.
இந்த நாயை நினைச்சு நாங்கள் இவனை கண்டுபிடிக்க மாட்டோம். 12 ஹவரும் இல்லை, இவன் ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சி எடுத்துட்டோம். இப்போ இவன் மண்டபச்சிலிக்கும் கடைக்கு போகிறான். இவர் பொம்பளைகளை எப்படி தான் சீரழிப்பார். அவனோட ஃபோட்டோவை போட்டு இவர் வாய்ஸ் கொடுப்பார். வாய்ஸ் கொடுத்து அவங்களுக்கு தேவையில்லாத மாயெல்லாம் ஏசிட்டு அதுக்கு பிறகு இவரோட ரெண்டாவது மூஞ்சி அம்பி மாய் இவரும் மாறுவார். வந்து இவர் நல்லவர் மாய் வீடியோ போடுவார். இவரோட மூஞ்ச காட்டி இவனோட மூஞ்ச பார்த்தாலே விளங்குது இல்லையா? இந்த ஷிஹார் கிழட்டு மூதேவி கொஞ்சம் வெள்ளையா இருந்தேன்டா பெஞ்சமின் நெத்தனியாகவும் இவனும் ரெட்டை பிள்ளைன்னு சொல்லுவான். அக்குரணைக்கே கிடைச்ச சாபக்கேடு இந்த நாய். அடே ஷிஹார், உனக்கு கடைசி வார்னிங். மரத்தரக்க உன்னோட ஃபேக் பேஜில் எந்த லேடிஸ் டவுசரி ஃபோட்டோ பார்த்து போட்டு நீ பேசினதை நான் பார்த்தேன். உன்னோட பொண்டாட்டி, சாரி, உன்னோட பொண்டாட்டி உன்னை விட்டு போனேன்னு கேள்விப்பட்டேன். உனக்கும் உன்னோட உம்மா தாத்தா தங்கச்சி மாதிரி யார் சரி இருப்பாங்க தானே, அவங்களோட ஃபோட்டோ எங்களோட பேஜில் போட வேண்டிய நிலைமை வரும். ஏண்டா கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால் தான் சாவு. உங்களுக்கு மற்றவனோட வழி விளங்குது இல்லையே. அப்போ உங்களோட வழியை நாங்கள் காட்டணுமெண்டா எங்களோட பேஜில் போட்டு உன்னோட பொண்டாட்டி பிள்ளைகளோட ஃபோட்டோ போட போகல தான் உனக்கு அந்த வழி விளங்கும். கிழட்டு மூதேவி, உனக்கு என்ன இந்த வயசில் குப்பாடி தனம் இப்படி பொம்பளோட ஃபோட்டோ போட்டு சீரழிக்கிறே? அது சரி, நீ வந்து மண்டபஜிலிட பொக்கத்தானேனா? நீனும் அவனும் ஒண்டா தானே கடைக்கு போனீங்க கோட்டாக்கும் மைந்தைக்கும். அந்த கண்டெக்டை வச்சு தான் எல்லாரும் என்ன ஏசுறாங்க பாருங்க, இவன் தான் காரணம்னு நஸ்ரீனானவை காட்டினான். இப்போ நீ நஸ்ரீனானக்கு எதிரா இந்த ஷியார் மூதேவி வீடியோ போட்டிக்கிறான் தேவையில்லாத மாதிரி. எப்படி உன்னை 12 ஹவரில் கண்டுபிடிச்சிட்ட நீ யாருன்னு. உன்னோட ஒரிஜினல் பேஜையும் பிடிச்சோம், உன்னோட ஃபேக் பேஜையும் பிடிச்சோம். அக்குரண மக்களுக்கு அக்குரணில் பிரச்சனை வார நேரம் கையை கட்டி வேடிக்கை பார்த்த நாய் தானடா நீ. இந்த கிழட்டு வயசில் உனக்கு என்ன மசுருக்குடா டிக்டாக் எல்லாம்? அந்த பக்கத்தால் பொம்பளைகளுக்கு தெரியாமல் வீடியோ போட்டுட்டு இந்த பக்கத்தால் ஃபேஸை காட்டி நல்லவமாய் உலக காட்டுறியா? எல்லாத்துக்கும் தெரியும்டா நீ எப்படியா பட்டவன் சொல்லி. உங்களையுமே ஆளுகளை பிடிக்கிறது தானே இந்த பேஜ்ல முக்கியமான நோக்கமே. லாஸ்ட் வார்னிங்காம், இதுக்கு மேலே மரத்திறக்க வந்துச்சு நீ முடிஞ்சிடா. சொல்லு உன்னைய தூதூட்ட மண்டை பஜிலிக்கு பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம். எப்படி வந்தாலும் நீங்கள் மாட்டுவீங்க எங்கள்கிட்ட. ஜப்பானில் என்ன மாமா வேலையா செய்கிற நீ?
கிழட்டு முண்டம். எனிவே, ஆனவரை சொல்லிவிட்டோம். பாப்போம், மரத்தில் கேளுண்டா போடு. அதுக்கு பிறகு வார விளைவுகளுக்கு நாங்கள் பொறுப்பில்லை. எனிவே, ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சும்மா டிக்டாக்ல வந்து தேவையில்லாத பொய்யை பேசி போடாதீங்க. உனக்கு அதுதான் ரிப்ளை. என்னன்னு சொன்னால் அவரை பற்றி முழு முஸ்லீம் சமுதாயத்துக்கும் இலங்கையில் வாழக்கூடிய முழு முஸ்லீம் சமுதாயத்துக்கும் தெரியும் அவர் யாருன்றது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
எவனாயிருந்தா எனக்கு என்ன?